சீமான் அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி போட போறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கு.
ஒருவர் தமிழ் சினிமாவின் முடிசூடா மன்னன், இன்னொரு பக்கம் அரசியலின் முடிசூடா மன்னன் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் இந்த முறை திரு சீமான் அவர்களே நிறைய இடங்களில் பேசும்போது சொல்கிறாரு, அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நாங்கள் வந்து போராட்ட களங்களில் முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் vijay தரப்புலேருந்து எந்த விதமான இல்லை மறுப்பு தெரிவித்தும் எந்த விதமான அறிக்கையும் வரல. கூட்டணி சேர்ந்தால் யார் இங்கே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. ஆனால் vijay அவர்கள் வந்து நேரடியாக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருவதனால துணை முதல்வர் வேட்பாளராக கூட இருக்கலாம். காமராஜரை படிங்க, அம்பேத்கர் அவர்களை படிங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக பெரியாரையும் சேர்த்துக்கிறார். அதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் யாருமே பெரியாரை வந்து ஏற்றுப்பதே இல்லை. டிடிஎஃப் வாசன் அவர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு ஒரு வயதான முதியோர்கிட்ட கேட்பார். டிடிஎஃப் வாசன் அவர்களுடைய அந்த இருசக்கர வாகனத்தினுடைய உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய கடைக்கு வந்து நாங்கள் சீல் வைக்கிறோம். துபாயில் போயிட்டு ஒருத்தர் வந்து தன்னோட பிறக்க போகிற குழந்தையை கொண்டு வந்து என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத நாங்கள் யூடியூப் மூலியமாக நாங்கள் வெளிப்படுத்துறோம் அப்படின்னா இது கேவலத்தின் கேவலம், ரொம்ப ஒரு கேவலமான ஒரு உச்சம். ஏன் இர்ஃபான் மேலே வந்து இது வரைக்கும் வழக்கு பதிந்து அவர் ஏன் நடவடிக்கை எடுக்கல? இப்போ டிடிஎஃப் வாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டாருன்னா விட்டுருவீங்களா? இந்த ஒரு தலைபட்சமாக இந்த அரசு செயல்படுதா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விடயத்தில் கேள்வி இருக்குல்ல. சீமான் அவர்கள் நிறைய இடத்துல சொல்லுவார், திரையில் வந்து சண்டை போடுறவங்களாம் வந்து தலைவனாக ஏற்றுக்காதடா, தரையில் வந்து உன் இனத்துக்காக யார் நின்று சண்டை போட்டாங்களோ அவனை தலைவனாக ஏற்றுக்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ நாங்கள் 13 வருஷமாக ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்கிறோம், அதை யாருமே ஏற்றுக்கல. ஆனால் ஒரு முறை ஆமான்னு சொன்னது மட்டும் எப்படி ஏற்றுக்கிறாங்க? vijay அரசியலுக்குள்ளே வந்துட்டா சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிரும். சீமான்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பணம் கொடுத்தோ இல்லை கோட்டர் கொடுத்தோ கோழி பிரியாணி கொடுத்தெல்லாம் வரல. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. சரி, தம்பி அரசியலுக்கு வரான், வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பணும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு amsath அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கேன். சமூக வலைதளங்கள் திறந்தாலே பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் ட்ரெண்டா போறது ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி போட போறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கு. அதற்கு கொஞ்சம் கூட வந்து விலக்கே இல்லாம அதுக்கு ஒரு ஆன்சர் பண்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் தம்பி லாங்குவேஜில் சொன்னா I'm waiting அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரஸ் மீட்லேயும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஸோ சீமான் அவர்களுக்கு vijay கூட கூட்டணி போடுறதுக்கான திட்டங்கள் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஒருவர் தமிழ் சினிமாவின் முடிசூடா மன்னன் vijay அவர்கள், இன்னொரு பக்கம் அரசியலின் முடிசூடா மன்னன் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள். ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இங்கே திராவிட கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தனித்து எங்கேயுமே களமாடுவதில்லை. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கட்சியாக கிட்டத்தட்ட 6 தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் எல்லாம் சேர்த்து 6 தேர்தல்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடி இருக்காங்க. ஆனால் இந்த முறை திரு சீமான் அவர்களே நிறைய இடங்களில் பேசும்போது சொல்கிறாரு, தம்பி அரசியலுக்கு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ நாள் தான் அண்ணன் மட்டுமே நான் வந்து பேசிகிட்டு இருக்க முடியும், நான் மட்டுமே எவ்வளோ தான் அந்த மக்களுக்காக போராடிட்டு இருக்க முடியும், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நாங்கள் வந்து போராட்ட களங்களில் முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் vijay தரப்புலேருந்து எந்த விதமான திரு சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நாங்கள் ஏற்கிறோம், வருங்காலங்களில் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கணும்னு சொல்லலை, இல்லை மறுப்பு தெரிவித்தும் எந்த விதமான அறிக்கையும் வரல. திரு சீமான் அவர்கள் இந்த மாதிரி சொல்கிறாரு, அது ரொம்ப தவறான விஷயம், நாங்கள் வந்து எந்த கட்சியோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் vijay அவர்களும் சொல்ல.
ம்.
இதை குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் வந்து கூட்டணி சேர்ந்தால் யார் இங்கே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது.
நாம் தமிழர்.
இதில் டெஃபினெட்லி வந்து அண்ணன் சீமான் தான். என்ன காரணம்னா, ஆமாம், டெஃபினெட்லி அண்ணன் சீமான் தான்.
நானே உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி வந்து 31 லட்சம் வாக்குகளை வந்து 21 தேர்தல் வரைக்கும் வாங்கியிருக்காரு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகளில் கலந்திருக்காரு. அரசியல் பகுத்தறிவு இருக்கக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஆனால் vijay அவர்கள் வந்து நேரடியாக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருவதனால நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைத்தாருன்னா அவர் துணை முதல்வர் வேட்பாளராக கூட இருக்கலாம்.
அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இதுல வந்து கூட்டணி அப்படிங்கிற பட்சத்துல, ஒருவேளை நம்ம ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூல பேசியிருந்தது தானே, ஒருவேளை அப்படி ஒரு விஷயம் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா, யாருகிட்ட இருக்க எம்எல்ஏவோட கவுண்ட் பேசிஸ்ல அங்க பதவிகள் வந்து அங்க பகிரப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல.
ஆமாம். ம். இல்லை, இப்போ 234 தொகுதிகள் இருக்குது. 117 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியும் 117 தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகமும் போட்டியிடுறாங்கன்னா, யார் அதிகமான எம்எல்ஏக்களை பெறுறாங்கன்னா அவங்க முதலமைச்சராக போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிபந்தனையும் வச்சு கூட கூட்டணி வைக்கலாம்.
ம்.
சில கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா 2 சீட்டு 3 சீட்டு இந்த மாதிரி சீட்டுக்காக வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வைப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தனித்து களமாடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய பலமே வந்து தனித்து களமாடுவது தான். ஆனால் நடிகர் vijay அரசியலுக்கு வராரு அப்படிங்கிறதுக்காக அவரோட உடனடியாக போய் நம்ம கூட்டணியும் நாம் தமிழர் கட்சி இருந்துட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு கொள்கையாக இருக்குது.
ம்.
இந்த மண் சார்ந்த, இந்த மண் வளம் சார்ந்த விடயங்களை வந்து பேசுகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் vijay அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, அவங்க எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போகிறாங்க, தேசிய அரசியலா இல்லை திராவிட அரசியலா இல்லை தமிழ் தேசிய அரசியலா அப்படிங்கிறது இல்லை. இதில் குறிப்பாக அவர் சொல்கிறாரு, vijay அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, காமராஜரை படிங்க, அம்பேத்கர் அவர்களை படிங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக பெரியாரையும் சேர்த்துக்கிறாரு. அதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் வந்து பெரியாரை ஏற்பதில்லை, பெரியாரை மட்டும் ஏற்பதில்லை, பெரியாரையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் யாருமே பெரியாரை வந்து ஏற்றுப்பதில்லை.
ம்.
ஈவே ராமசாமி அவர்களை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் திரு சீமான் அவர்கள் எப்படின்னா வீர வணக்கம் போஸ்ட் ஓட்டுவார், திடீர்னு பெரியாருக்கு வந்து புகழ் வணக்கம், நினைவஞ்சலி இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் தம்பிகள் அதை ஏற்பதில்லைல்ல. இதில் ஒரு கருத்து முரண் இருக்குது. அதனால vijay அவர்களுடைய கொள்கை வந்து வெளியாகட்டும், அதுக்கு பின்பாக ரெண்டு பேருக்கும் அந்த கொள்கை ரீதியாக ஒத்து போச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கட்டும்.
நம்ம பார்த்திருப்போம், அந்த tamilaga vettri kazhagam அந்த கட்சியோட போஸ்டர்லயே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட ஒரு கொள்கையை வந்து ஒன் லைன்ல சொல்லியிருப்பாரு. சீமான் அவர்களுமே ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, தமிழருக்கு வந்து முக்கியமான விஷயமே அறம் தான், அறம் அப்படிங்கிறது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான், அப்ப இங்க எல்லா உயிருக்குமான ஒருத்தவங்களா தான் நம்ம வாழ்றோங்கிறது சீமான் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு. சொல்லப்போனா இவங்க ரெண்டு பேரோட கருத்தியலும் ஒன்றா தான் இருக்கு. அதே நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஊழலற்ற அரசியல் அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் தேசியம் விரும்புது. அப்ப தமிழ் தேசியம்ங்கிறப்போ சீமான் அவர்களும் ஊழலற்ற ஒரு ஆட்சியை தான் விரும்புறாரு. அதே நேரம் இங்க ஊழலற்ற ஒரு அரசியலை எடுத்துட்டு வர்றதுக்கு தான் vijay அவர்களும் முன் வரதா அவரோட கொள்கையில முதல் பாயிண்டா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல விட்டுருந்தாரு. ஸோ இதுவுமே கருத்தியல்ல ஒற்று போதா தானே இருக்கு.
இல்லை, இன்னும் சொல்லணும்னா vijay அவர்களும் அரசியலுக்கு புதியது, சீமான் அவர்களும் ஆட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரல. ஏன்னா அவர் ஒரு எம்எல்ஏ எம்பி அப்படின்னு ஒரு எதிர்கட்சியாக இருந்திருந்தாருன்னா அவர் ஊழல் செஞ்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசலாம்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் அந்த அதிகாரத்தில் அவர் உட்காரல. ரெண்டு பேருமே ஊழலுக்கு எதிராக பேசுகிறாங்க. திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் சார்ந்தும் பல்வேறு விடயங்களை பேசுகிறாரு.
தமிழர்களுடைய உரிமையை வந்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம இங்கே இழந்துட்டோம். கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளாக நம்ம இங்கே ஆட்சியிலேயே இல்லை. இந்த திராவிட ஆட்சிங்கிறது 60 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில் வராங்க. நாங்கள் வந்து கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ போயிட்டு எங்களுடைய உரிமையை கேட்கல. எங்களுக்குன்னு இருக்கக்கூடியது ஒரே ஒரு நிலம். இந்த நேரத்தில் எங்களுடைய அரசியல் அடிப்படை உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்காரு. சமீப காலமாக நீங்கள் பாருங்கள், திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் எல்லாருமே நீங்கள் உற்று நோக்குங்க. இப்போ குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா டிடிஎஃப் வாசன்.
ம்.
டிடிஎஃப் வாசன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பைக் ரைடு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
ஆமா.
கடந்த அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு காணொலி ஒன்று வெளியானது. டிடிஎஃப் வாசன் அவர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு ஒரு வயதான முதியோர்கிட்ட கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரி கட்சிகளுக்கு போடணும். ஏங்க ஐயா இந்த மாதிரி போடுறீங்க, அண்ணன் சீமான் இருக்கார்ல, எவ்வளவோ பேசுகிறார்ல, அவருக்கு ஒரு முறை நீங்கள் ஓட்டு போடலாமேன்னு கேட்ட காணொலிகள் தேர்தலுக்கு முன்பாக பெரிய வைரலானது.
ம்.
ஆனால் இந்த சமயத்தில் யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பிறக்க போகக்கூடிய குழந்தையை வந்து துபாய் சென்று அங்கே டெஸ்ட் எடுத்து அதை அறிவிச்சாருன்னு சொல்லிட்டு எவ்வளவோ இந்த கடந்த 2-3 நாட்களாக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. இவரை வந்து கைது பண்ணுவாங்களா, இவர் மேலே வழக்கு போடுவாங்களா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இவர் மாரி காணொலி வெளியிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டாங்க. இது கேவலத்தின் கேவலம், ரொம்ப ஒரு கேவலமான ஒரு உச்சம். துபாயில் போயிட்டு ஒருத்தர் வந்து தன்னோட பிறக்க போகிற குழந்தையை கொண்டு வந்து என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத நாங்கள் யூடியூப் மூலியமாக நாங்கள் வெளிப்படுத்துறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இர்ஃபான் அவர்கள் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கும் வந்து சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி ஒன்று வெளியே போடுறாங்க. என்னென்னா, udhayanthi அவர்களும் இர்ஃபான் அவர்களும் 2 பேரும் பேசிக்கிறாங்க. நான் வந்து உங்களோட ஃப்ரெண்டு தானே, நாளைக்கு ஏதாவது ஒரு இந்த ஓகே ஓகே படத்தில் வர மாதிரி நான் ஏதாவது போலீஸ்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன்னா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணால் என்னை வெளியிட்டுருவீங்களே அப்படிங்கிற மாரி பண்ணுறாங்க. ஆனால் இந்த மறுபுறம் பாருங்கள், டிடிஎஃப் வாசன் அவர்களுடைய அந்த இருசக்கர வாகனத்தினுடைய உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய கடைக்கு வந்து நாங்கள் சீல் வைக்கிறோம், அதிகமான சத்தம் இழுக்கக்கூடிய சைலன்சர் வந்து விற்கிறாங்க அப்படின்னு அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுவது, இந்த ஒரு தலைபட்சமாக இந்த அரசு செயல்படுதா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விடயத்தில் கேள்வி இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். அப்போ அரசு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, இல்லை தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் ஒடுக்க நினைப்பது, அவர்களெல்லாம் வந்து திட்டமிட்டு அவர்கள் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுவது, இதே போன்ற தொடர் சம்பவங்கள் நடக்குதுல்ல. ஏன் இர்ஃபான் மேலே வந்து இது வரைக்கும் வழக்கு பதிவு அவர் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர் செஞ்சது தப்புன்னு 2-3 நாட்களாக நீங்கள் எல்லாமே பேசுனீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல? திடீர்னு அவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு, நாங்கள் விட்டோம் அப்படிங்கிறீங்க. இப்போ டிடிஎஃப் வாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டாருன்னா விட்டுருவீங்களா? ஆமாம், தொடர்ச்சியாக அவங்க சொல்லணும். நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இங்கே யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, இணையத்தின் வாயிலாகவோ இல்லை நேரடியாகவோ இல்லை இங்கே உட்காந்து நான் உட்காந்து இங்கே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் எந்த அளவுக்கு பல்வேறு சிக்கல்களை சந்திக்கிறேங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம்.
இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு போயிடுவாங்க, இவன் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு. உண்மையாக சொல்லணும்னா நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக தான் பேசுகிறேன். திரு சீமான் அவர்கள் இன்னைக்கு தமிழ் தேசியத்தில் பயணிக்கிறார், அவருக்கு நான் ஆதரவாக பேசுகிறேன். நாளைக்கு அந்த இடத்துக்கு வேற ஒரு நபர் வந்து அவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தாலும் அவருக்கு நம்ம ஆதரவாக தான் பேச போகிறோம். ஏன்னா நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர் வந்து மேதகு. ஏன்னா தலைவருடைய பேரை கூட சொல்ல முடியல, ஏன்னா சொல்லிட்டோம்னா அதுக்கு ஒரு ரிப்போர்ட் அடிக்கிறாங்க.
ம்.
தேசிய தலைவரை தான் நாங்கள் வந்து தலைவராக ஏற்றுக்கிறோம். அப்படிங்கும்போது தமிழ் தேசிய அரசியலை இங்கே யாரெல்லாம் முன்னெடுக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்க போகிறோம். அதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாங்கள் இங்கே ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தவறான விஷயம்.
இப்ப நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு. ஏன்னா ஒரு பக்கம் இடும்பாவனம் கார்த்திக் இருக்காரு. அவரை வந்து இந்த மாதிரியான குடைச்சல்கள் கொடுக்கலாம், ஆனா அது வெளியில தெரியாம இருக்கு. sattai durai murugan இப்போ ஒரு சாட்டைன்னு ஒரு அலுவலகம் திறந்திருக்காரு. அப்ப அதை பார்க்கும்போது நாம் தமிழர் இருக்கக்கூடிய மேல், அதாவது தலைவர் கூட இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்காங்க, அது கீழே இருக்கக்கூடிய தம்பிகள் தான் பாதிக்கப்படுறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எல்லாருமே இங்கே பாதிக்கப்படுறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மேலும் நிறைய வழக்குகள் போடப்படுகிறது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு பின்பாக திருமண வாழ்க்கை. என்னைக்காவது அவர் ஒரு நாள் நிம்மதியாக வீட்டில் உட்காந்து அவரால் நிம்மதியாக ஒரு நாள் இருக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு புறம் போராட்ட களம், இன்னொரு பக்கம் அரசியல் களம், இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு காது குத்து, கல்யாணம், இல்லை வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா உடனே அண்ணன் வந்து வரணும் அப்படின்னு. இப்போ அண்ணனே வந்து பல நேரங்களில் வந்து சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்குமே என்னை கூப்பிடாதீங்கப்பா, எல்லா திருமண நிகழ்ச்சிக்கும் நான் தான் வரணும்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அண்ணன் பேசி. ஏன்னா அவருக்கு ஓய்வு இல்லை, ஒரு உறங்குவதற்கு நேரம் இல்லை, சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை, மக்களுடைய பிரச்சனை என்ன. திடீர்னு அவர் வந்து வீட்டில் இருப்பார், ஒரு நாள் இன்றைக்கி ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை. ஆனால் முதல்ல மக்களுடைய கேள்வி என்ன வருதுன்னா, சீமான் எங்கப்பா, ஏன் சீமான் இன்னும் அறிக்கை கொடுக்கல, ஏன் சீமான் இன்னும் வாய் திறந்து பேசல, ஏன் சீமான் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தலை, இந்த மாதிரி வந்து கூவத்தில் பிரச்சனை, கூவம் ஆறு வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, மக்கள் வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்துறாங்கன்னு போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் சீமான் சீமான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரையும் நம்ம பார்க்கணும். இப்போ எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இருக்காங்க. இந்த இடத்துல ஏன் மற்ற கேள்வி மற்ற அரசியல் கட்சிகளை ஏன் மக்கள் ஏன் குறிப்பிட்டு கேட்பதில்லைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ திரு சீமான் அவர்களே மக்கள் உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதே போல தான் கேஜிஎஃப் கலையாக இருக்கட்டும், டிடிஎஃப் வாசனாக இருக்கட்டும், இன்னும் சமூக பிரபலங்கள். தேர்தலுக்கு முன்பாக நடிகர் விஜய் அவர்கள்லாம் வந்து மைக்கை வந்து சின்னமாக வச்செல்லாம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வெளியிட்டிருந்தாரு.
ம்.
அதற்கு பிறகு நிறைய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து விஜய் ஆண்டனி கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை மைக்கை என்கிட்ட கொடுங்க, மைக்கை என்கிட்ட கொடுங்க, நான் தான் மைக்கை கையில் பிடிச்சிப்பேன் அப்படின்னு பேசினதெல்லாம் தம்பிகள்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி மைக்குக்கு ஆதரவாக தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் போட்டாங்க. ஆனால் இங்கே குறிப்பிட்டு தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரும் மேலேயும் வந்து ஒரு ஒடுக்குமுறை வந்து ஏவப்படுகிறதுங்கிறது உண்மை.
ஓகே. நீங்க சொன்ன ஒரு விஷயத்துலேருந்து எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதாவது சீமான் அவர்களை தொடர்ந்து களத்து கலைக்கும் மக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்மளே பார்த்துருவோம், சீமான் அவர்கள் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு என்னதான் ஒரு இசூஸ் கார்ல வந்தாலும், ஒரு ஃபார்ச்சுனர் கார்ல வந்தாலும், ஒரு பிரச்சனை போராட்ட களம் வரன்றப்போ அவர் வந்து இறங்கி போறாரு. ஒரு தேர்தல் வர்றப்போ வாக்கு கேட்டு ஒரு ஏரியாவுக்குள்ள போகும்போதே அவர் வந்து குடிசை வீடு ஓட்டு வீடெல்லாம் பார்க்காம போறாருங்கிற ஒரு கருத்து எப்போதுமே தம்பிகள்ட்டையும் தமிழ் மக்கள்கிட்டையும் இருக்கின்ற பட்சத்தில், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வரையுமே ஒரு லக்ஸூரியஸான ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காரு. ஒரு கேரவன்லையுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கவர். இது மாதிரி வந்து களமாட முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. களமாட முடியும் அப்படிங்கிற பட்சத்துல தானே அவர் கூட கூட்டணி வைக்க முடியும்.
இல்லை, இப்போ இதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். விஜய் அவர்கள் நேரடியாக அரசியலுக்குள்ளே வந்துட்டு எடுத்த உடனே நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்பது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா விஜய் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை. இப்போ திரு சீமான் அவர்களுடைய மேடை பேச்சுக்களை பாருங்கள். ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அவர் பேசுகிறாருன்னா அந்த கூட்டத்தை வந்து அப்படியே ஒரு காந்த சக்தி போல ஈர்த்து அந்த மக்களில் ஒருவர் கூட வந்து அந்த கூட்டத்தை விட்டு வெளியில் நகர மாட்டாங்க. திரு சீமான் அவர்கள் பேசுகிறாருன்னா சாலைகளில் போகக்கூடியவங்க கூட இருசக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் நிப்பாட்டி உற்று நோக்குவாங்க, யார் பேசுகிறா அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து ஃபேன் பேஸ் தான். அவர் சினிமாவில் வந்து நடிச்சிருக்காரு.
ம்.
சினிமாவில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நிறைய இடத்துல சொல்லுவார், திரையில் வந்து சண்டை போடுறவங்களாம் வந்து தலைவனாக ஏற்றுக்காதடா, தரையில் வந்து உன் இனத்துக்காக யார் நின்று சண்டை போட்டாங்களோ அவனை தலைவனாக ஏற்றுக்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஏணி பிடி வச்சா கூட எட்டாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் அனுபவமாக இருக்கட்டும், அவருடைய போராட்ட குணமாக இருக்கட்டும், ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் போய் நிற்கிறதாக இருக்கட்டும், திரு சீமான் அண்ணன் அவர்களுடைய மேடை பேச்சுக்களை நிறைய இடங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அவர் அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு இறங்கும் போது ரொம்ப முடியாமல் உடல்லாம் சோர்ந்து வேர்வையெல்லாம் அந்த சட்டை முழுக்க பார்த்தீங்கன்னா வேர்வையில் நனைஞ்சு போய் இறங்குவார். ஒரு மழை பெய்யுது அப்படின்னாலும் அந்த மழையில் நின்று அவ்வளோ நேரம் பேசுவார். இப்போ காலையில் 10 மணிக்கு மைக்கை வந்து தேர்தல் நேரங்களில் பிடிச்சாருன்னா இரவு 10 மணி வரைக்கும் அவர் வந்து நானே நிறைய முறைகளில் பேசியிருக்கேன்.
கூட இருக்கக்கூடிய அண்ணன்கள்ட்ட, இப்போ அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள்ட்ட நான் பேசுவேன். ஆனால் அண்ணன் எங்கே இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு போகிறாங்கன்னு. இல்லை தம்பி 10 மணிக்கு இங்கே போகிறாங்க, 12 மணிக்கு இங்கே போகிறாங்க, 1 மணிக்கு இங்கே போகிறாங்க அப்படிங்கும்போது இப்போ மதிய உணவு இடைவேளைங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகும். ஏன்னா நானே கண் கூட பார்த்துருக்கேன். இப்போ 10 மணிக்கு வந்து அண்ணன் கும்பகோணத்தில் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாருன்னா அடுத்து 11 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை முடிச்சுட்டு 12 மணிக்கு மயிலாடுதுறை வரணும். 12 மணிக்கு அதை முடிச்சிட்டாருன்னா திரும்ப 1 மணி 1:30 மணிக்கெலாம் சிதம்பரம் வரணும். சிதம்பரத்தில் அந்த 1:30 மணிக்கு கூட்டத்தை ஒரு 2 மணிக்கு முடிக்கிறாருன்னா திரும்ப 3 மணி டு 4 மணிக்குள்ளே வந்து கடலூர் வரணும். இப்படி ஒரு நாளைக்கு 4 கூட்டங்கள் 5 கூட்டங்கள்லாம் பேசுகிறாரு. அதுவும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிகமான தொலைதூரம் பயணம் பண்ணி அதிகமான கூட்டங்கள் பேசி அதிகமான வாகன பரப்புரையில் செஞ்ச ஒரு கட்சியினுடைய தலைவர்னா திரு சீமான் அவர்கள் தான். திரு சீமான் அவர்கள் தான் அதிகமான நேரங்கள் வந்து மேடைகளில் பேசியிருக்காரு. மக்களும் அதிகமாக இப்போ ஒன்றும் இல்லை, வலையொலிகளில் நீங்கள் போய் பாருங்கள், udhayanthi பேசக்கூடிய ஒரு காணொலியும் நீங்கள் அப்லோட் பண்ணி பாருங்கள், திரு சீமான் அவர்கள் பேசக்கூடிய காணொலியும் பாருங்கள். யாருடைய காணொலி அதிகமான பார்வையாளர்களை பெறுதுன்னா திரு சீமான் அவர்களுடைய காணொலி தான். ஏன்னா திரு சீமான் அவர்கள் பேசக்கூடிய என்ன பேசுகிறாரு, அவர் பேசுறதுல என்ன கண்டென்ட் இருக்குது.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட 28 ஆண்டுகளுக்கு மேலாக ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் தமிழர்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்னு திரு சீமான் அவர்களும் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து எங்கெங்கேயோ குரல் கொடுத்து பேசினார். அப்போதெல்லாம் யாரும் காதில் வாங்கல. ஆனால் ஒரு இடத்துல திரு சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போது சொல்லுவார், ஆமாண்டா நாங்கள் தான் கொன்னோம், இப்போ என்னங்கிற அப்படின்னு சொல்லிடுவார். அந்த ஒரு வார்த்தையை அவர் சொன்னதுக்காக எத்தனை பேர் வந்து அவர் மேலே பல்வேறு விமர்சனம் வச்சாங்க. எப்படி இதை வந்து ஒத்துக்கலாம், 7 தமிழர்களுடைய விடுதலையை வந்து இவர் வந்து நிராகரிக்க பார்க்குறாரா, இவர் யாருக்காக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வச்சது. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்களே ஒரு பதில் சொல்லியிருந்தார். எப்போ 13 ஆண்டுகளுக்கு மேலாக நான் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், ராஜீவ்காந்தியினுடைய மரணத்துக்கும் தமிழர்களுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு 13 ஆண்டுகளாக நான் கத்தினது நீங்கள் யாருமே காது கொடுத்து கேட்கல.
ம்.
ஆனால் ஒரே ஒரு மேடையில் நான் வந்து ஆமாண்டான்னு சொல்லிட்டேன், இது உங்களுக்கு பிரச்சனையான்னு கேட்குறாருல. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அப்போ நாங்கள் 13 வருஷமாக ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்கிறோம், அதை யாருமே ஏற்றுக்கல. ஆனால் ஒரு முறை ஆமான்னு சொன்னது மட்டும் எப்படி ஏற்றுக்கிறாங்க? இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுங்கிறேன்.
இப்போ நான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது சீமான் அவர்களால விஜய்க்கு வரவேற்பு இருக்குமா, ஆனா விஜய் அவர்களால சீமான் அளவுக்கு சீமானுக்கு இன்னும் வந்து ஆதரவு கிடைக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணன் விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகம். அவர் கிட்டத்தட்ட திரைத்துறையில் வந்து சாதாரண ஒரு இடத்துக்கு வரல. அதான் சொன்னேன் ஏற்கனவே, ஒரு முடிசூடா மன்னனாக தமிழ் சினிமாவில் இன்றைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கார்.
ஆமா.
கிட்டத்தட்ட அவருடைய ஆரம்ப கால படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படங்களும் தோல்வி தான். நிறைய பேர் சொல்கிறாங்க எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் வந்து ஒரு இயக்குநராக இருந்ததுனால விஜய் அவர்களை வந்து நிறைய படங்களை நடிக்க வச்சார் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அவருடைய ஆரம்ப கால படங்களில் எத்தனையோ இயக்குநர்கள் வந்து அவரை நிராகரிச்சிருக்காங்க. அண்ணன் விக்ரமன் அவர்கள் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், விஜயை வச்சு படம் பண்ண போறீங்களான்னு அவங்க என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. என்னங்க படம் வந்து பணம் போட்டு இப்போ எடுக்கிறோம், இவரெல்லாம் வச்சு நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா எப்படி நீங்கள் ஓடுன்னு கேட்டாங்க.
ம்.
ஆனால் நான் பூவே உனக்காக படம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த படம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த படத்தை எடுத்து வெளியிட்டேன். வெளியிட்டதுக்கு பின்பாக அந்த படம் மக்கள் கொடுத்த வரவேற்புக்கு அடுத்து எனக்கு வந்து என்னை யாரெல்லாம் வந்து விஜய் வச்சு படம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் எனக்கு பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு வரும்னு விக்ரமன் அவர்களே ஒரு நிகழ்வில் வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
அப்படி விஜய் அவர்கள் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துக்கு வரல, கஷ்டப்பட்டு தன்னை தானே செதுக்கிக்கிட்டார். இப்போ அவருடைய ஆரம்பகால படங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, எண்ணெய் வடிகிற முகம், இந்த முகத்தை வச்சுக்கிட்டு எப்படா இவன் வந்து நடிக்கிறான், நடிப்பே வரலன்னாங்க. ஆனால் இன்னைக்கு vijay அவர்கள் திரையில் ஒரு காட்சி மட்டும் வந்தால் போதும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு vijay அவர்கள் நான் அரசியலுக்குள்ளே வரேன், நான் இன்னும் ஒரு 2 படம் பண்ணிட்டு இருக்கேன், அந்த 2 படம் முடிச்சதுக்கு பின்பாக நான் மீண்டும் படங்கள் பண்ண போவதில்லை அப்படின்னு சொன்னோன்னா நிறைய திரையரங்க உரிமையாளர்கள் கூட சொல்கிறாங்க, இப்படிலாம் vijay அவர்கள் சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா கொரோனாங்கிற ஒரு காலகட்டத்தில் யாருமே திரையரங்குக்கு வரல. அந்த நேரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களுடைய மாஸ்டர் படம் தான் திரையரங்குகளுக்கு வந்து கூட்டத்தை வந்து அதிகரிக்க வச்சது.
ம்.
இன்னி வரைக்கும் வசூலில் ஒரு முடிசூடா மன்னனாக vijay அவர்கள் தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது வருஷத்துக்கு ஒரு படமாவது vijay அவர்கள் கொடுக்கணும் அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்கள்லாம் நிறைய இடங்கள்ல நம்ம பேசுகிறத பார்த்துருக்கோம். vijay அவர்கள் வந்து சினிமா வேணாம் அப்படின்னு அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்னா நல்லா பார்த்துங்க, ஒரு படத்துக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அவர் வந்து ஒரு 500 கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு படம் நடிச்சாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடிக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு 300 கோடி ரூபா, ஒரு 800 கோடி ரூபா வசூல் பண்ணக்கூடிய, இன்னும் எப்படி சொல்றதுன்னா மற்ற நடிகர்கள் போல இப்போ கமலஹாசன் அரசியலுக்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு வந்து வேல்யூ இல்லைங்க, ரொம்ப வேல்யூ கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி தான் அரசியலுக்குள்ளே வந்தார்.
ம்.
ஆனால் vijay அவர்கள் அப்படி இல்லை, இன்னி வரைக்கும் முடிசூடா மன்னனாக இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் vijay அவர்களுடைய படம் வருஷத்துக்கு ஒரு படம் வந்தாலும் அந்த படத்தினுடைய கலெக்ஷனை அந்த வருஷத்தில் வேறு எந்த படமும் டார்கெட் அடிக்க முடியாது. அப்படிப்பட்ட நடிகர் vijay அவர்கள் அரசியலுக்குள்ளே வராருன்னா நம்ம அதை எப்படி பார்க்கணும்னா, அப்போ இங்கே அரசியலுடைய தேவை vijay அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அவர் சினிமாவில் நிறைய காட்சிகள் மூலியமாக சொல்லியிருக்காரு. சர்க்காருடைய ஆடியோ வெளியீட்டில் கூட சொன்னார், ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு நெருக்கப்பட்டு ஒருத்தன் அங்கேருந்து எழுந்து வந்து ஒரு சீட்டில் உட்காரோம்ல, அவன் கையில் இருக்கும் பாருங்க ஒரு சர்க்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பார்.
ஆமா.
அதே போல் vijay அவர்களுடைய அரசியல் உள்ளே வர்றது வந்து திரு சீமான் அவர்களுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, vijay அரசியலுக்குள்ளே வந்துட்டா சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிரும், விஜயும் சீமானும் சேர்ந்து களம் கண்டால் மட்டும்தான் வாக்கு வங்கியை தக்க வைக்க முடியும்னு. சீமான்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பணம் கொடுத்தோ இல்லை கோட்டர் கொடுத்தோ கோழி பிரியாணி கொடுத்தெல்லாம் வரல. தன்னுடைய கொள்கை உறுதியாக இருந்து திரு சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்து சரியான கருத்து, தமிழ் தேசிய அரசியல் இங்கே வேணும் அப்படின்னு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்கு தான் 31 லட்சம் வாக்குகளாக மாறி இருக்கு. அதனால திரு சீமான் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது vijay வந்தார்னா. ஆனால் vijay அவர்களுக்கு திரு சீமான் அவருடைய சப்போர்ட் வேணும்.
ம்.
ஏன்னா அரசியலில் ஒரு அனுபவம் வேணும். இப்போ நம்ம ஒரு புதியதாக ஒரு அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், அந்த அலுவலகத்தில் ஏற்கனவே வந்து ஒரு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் வேலை பார்த்த ஒருவர் இருப்பார். அவர்கிட்ட நம்ம இந்த அலுவலகம் எப்படி, எத்தனை மணிக்கு திறப்பாங்க, எத்தனை மணிக்கு மூடுவாங்க, எப்படியெல்லாம் வேலை பார்க்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி தான் அரசியலும். எடுத்த உடனே அரசியலுக்குள்ளே வந்துட்டு எதுவுமே நம்ம பண்ணிட முடியாது. எல்லாருமே எம்ஜிஆரும் ஆகிட முடியாது, விஜயகாந்த் ஆகிட முடியாது. அரசியலில் தோல்வி இருக்கிறவங்க நம்ம பக்கத்து மாநிலங்கள் பாருங்கள். பக்கத்து மாநிலம் ஆந்திரா. ஆந்திராவில் வந்து சிரஞ்சீவி அப்படின்னாலே உச்ச நட்சத்திரம்.
ஆமா.
அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சாரா?
இல்ல.
ஜெயிக்க முடியல. அதே தமிழ்நாட்டில் உச்ச நட்சத்திரமாக இருந்தவர் எம்ஜிஆருக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் சிவாஜி ஐயா அவர்கள்.
ம்.
ஐயா சிவாஜி கணேசன் அரசியலில் ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் அண்ணன் டி ராஜேந்தர் அவர்கள். இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுமே வந்து டி ராஜேந்திரனுடைய படங்கள் அப்படின்னாலே ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அவ்வளோ பெண் சப்போர்ட் இருக்கும்.
கண்டிப்பா.
அவராலையுமே அரசியலில் ஜெயிக்க முடியல. அதற்கு பின்பாக அண்ணன் சத்யராஜ் அவர்கள், அவராலையும் அரசியலில் ஜெயிக்க முடியல. அண்ணன் ராமராஜன் அவர்கள், இதுமாரி பல பேரை வந்து நம்ம சொல்லலாம். என்னதான் நம்ம வந்து சினிமாங்கிற ஒரு விஷயத்தை வச்சு உள்ளே வந்தாலும் அரசியலுங்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அந்த ஈர்ப்பு விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது, எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது. அதற்கு பின்பாக சினிமாலேருந்து வந்த யாரையுமே மக்கள், இப்போ சரத்குமார் கூட பாருங்க, மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தது.
ம்.
ஆனால் அவரால் கட்சி நடத்த முடியலையே. ஒரு கட்டத்துக்கு மேலே பாஜகவோட போய் இணைஞ்சிட்டாரு. அதனால வந்து சினிமா பேக்ரவுண்டை மட்டும் வச்சு அரசியலுக்கு வந்துட முடியாது. அரசியல் என்பது ஒரு தனித்துவமானது. அந்த அரசியல் களம் புரிஞ்சால் அரசியலை நிலைக்கலாம்.
நம்ம பார்த்துருப்போம், பல வருடங்களுக்கு முன்னாடி vijay அரசியலுக்கு வருவாருங்கிற ஒரு பேச்சு வந்தோடனே சீமான் அவர்கள்ட்ட ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருப்பாரு, கமலஹாசனே ரஜினிகாந்தே அடிக்கிற அடியோட அடுத்து எவனுமே சினிமாலேருந்து அரசியலுக்கு வரக்கூடாது, அரசியலுக்கு வரணுங்கிற ஆசையே போயிடும்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு அவர் தான் வந்து I am waiting அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காருல்ல. இந்த இதுக்கு நடுவில் ஒரு சேஞ்சஸ் இருக்குல்ல.
இல்லை, இந்த சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியாக இங்கே தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்துவதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவோ பேசுகிறாரு, எவ்வளவோ கத்துறாரு.
ம்.
ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களையும் அரசியல் சார்ந்து மட்டும் இல்லாமல் பல்வேறு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் பேசுகிறாரு. அப்படி இருந்தும் இங்கே ஒரு மாற்றம் நிகழ மாட்டேங்குது. இந்த ரெண்டு பெரிய கட்சிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோட்டர், கோழி பிரியாணி, ஓட்டுக்கு 1000 இது மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ கடந்த காலங்களில் இந்த பாராளுமன்ற தேர்தலே பாருங்கள், எத்தனையோ பெண்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்கும்போது எனக்கு தெரியாதுங்க, 100 ரூபாய் காசு கொடுத்தாங்க, நான் கூட்டத்துக்கு வந்தேன்.
ம்.
அந்த கூட்டம் முடிஞ்சோன்னா, அந்த மாநாடு முடிஞ்சோன்னா சோத்து சட்டி அண்டாவை தூக்குறது, இதை தூக்குறது, இப்படியான நிலையில் மக்களை வச்சுட்டாங்க. அப்போ திரு சீமான் அவர்களே பார்க்குறாரு, அப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இன்னும் ஒரு பலம் வேணும்ல. இப்போ தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. சரி, தம்பி அரசியலுக்கு வரான், வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பணும். இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் vijay அவர்கள், நாங்கள் வந்து பிற மொழியாளர்கள் அரசியலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். இப்போ தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ வாங்க, தளபதிகளாக இருங்க, ஆனால் தலைமை நாங்கள் தான் இருப்போம் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய தத்துவம். அதை தான் நாங்களும் சொல்கிறோம்.
ம்.
எந்த மொழியை சார்ந்தவர்களும் இங்கே வாழக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. அண்ணன் தம்பியாக வாழ்கிறோம். எனக்கும் நிறைய பிற மொழியாளர்கள் நண்பர்கள் இருக்காங்க. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் நண்பர்கள் இருக்காங்க, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட நண்பர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இன்னும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வம் இன்னும் இங்கே பல ஆண்டுகளாக வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரையும் நாங்கள் அண்ணன் தம்பியாக பங்காளியாக தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஆட்சியும் அதிகாரமும் எங்கிட்ட இருக்கட்டும் நாங்கள் கேட்குறோம், அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெண்டு பேருக்கும் கான்ட்ரடிக்ட் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பார்வை இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ சீமான் அவர்களோட பேச்சை எடுத்துப்போம். இப்போ லாஸ்ட்டாக ஐபிஎல் ரிலேட்டடாக அவர் ஒரு விஷயம் பேசி ரொம்ப சர்ச்சைக்குள்ளானுச்சு. அண்ணன் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ஆடுற 11 பேர் தமிழன் தான், அண்ணனே ஆடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை ஒரு ஃபன்னுக்கு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா அந்த நேரம் ஒரு என்டர்டைன் சொல்லியிருக்கலாம். பட் அதை வந்து ஒரு உட்கருத்து, அவர் ஒரு அரசியல் தலைவருங்கிறப்போ இது மாதிரியான கருத்துக்களை சொல்லும்போது அது ஒரு இம்பாக்டாக இருக்குது. இது மாதிரியான விஷயங்களை vijay எப்படி ஏற்றுக்குவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, vijay இந்த மாதிரி அதான் நான் சொல்லிட்டேனே, இது வரைக்கும் vijay அவர்களுடைய கொள்கை என்னன்னே வெளிப்படலை. நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிறேனா வைக்கலையா அப்படிங்கிறது எதுவுமே சொல்லலை.
ம்.
நம்மளாக தான் இங்கே உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைப்பாங்க, 117 இடங்கள்ல இவங்க போட்டியிடுவாங்க, அவங்க 117 இடங்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் ரெண்டு பேருடைய இல்லை, அவங்க என்ன வேணாலும் பேசட்டுமே, கட்சியினுடைய தலைமை அண்ணன் சீமான் அவர்கள் தான், அவர் தானே முடிவு பண்ணணும்.
சாட்டை பேசுறாருனே. ஆமா.
இப்போ சீமான் அவர்கள் வந்து இல்லை நான் வந்து vijay அவர்களோட கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னாலும் vijay அவர்கள் ஒத்துக்கணும்ல, திரு சீமான் அவர்களோட நான் கூட்டணி வைக்கிறேன், இல்லை vijay அவர்கள் நான் என்னுடைய பலம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், நான் 26ல் தனிச்சு கிளம்புறேன்னு சொல்லிட்டா, 234 தொகுதியிலும் நான் தனிச்சு கிளம்புறேன்னு vijay அவர்கள் சொல்லிட்டா, நம்ம வெயிட் பண்ணி தானே பார்க்கணும் ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறாங்களே என்ன.
ம். ஒன்றும் பண்ண முடியாது.
முதல்ல ரெண்டு பேருடைய கொள்கை என்ன, அது முதல்ல இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்னன்னு எல்லாம் நமக்கு தெரியும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை என்ன? அவங்க 26 தேர்தலில் தனிச்சு களமாட போகிறாங்களா, இல்லை திடீர்னு அதிமுக பக்கம் கூட்டணி போக போகிறாங்களா, இல்லை திமுக கூட கூட்டணி போக போகிறாங்களாங்கிறத tamilaga vettri kazhagam தான் முடிவு பண்ணணும். vijay அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ஒருவேளை இவங்க 2 பேரும் கூட்டணி போட்டா தமிழகத்துல அவங்களுக்கான வாக்கு விகிதமோ அப்படி இல்லைன்னா வெற்றி வாய்ப்பு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து களமாடினாலே 2026 அண்ணன் சீமான் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது vijay அவர்களுக்கு தமிழகத்தில் 234 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதிகளையுமே அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரமாக சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை விட அதிக ரசிகர் பட்டாளங்களை கொண்டதுன்னா நடிகர் vijay அவர்கள் தான்.
vijay.
இந்த நேரத்தில் பாருங்கள், ஏற்கனவே வந்து தல தளபதிங்கிற ஒரு பிரச்சனை வந்து சினிமாவில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அது ஆரம்பத்துலேருந்தே எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினி, கமலஹாசன், vijay, அஜித் இப்படி வந்துட்டு இருக்குல்ல, இந்த மோதல்கள் தொடர்ந்துகிட்டு இருந்து. ஆனால் vijay அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னோன்னே அஜித் ரசிகர்கள் நிறைய இடங்களில் ஆதரவு கொடுத்தாங்க. பார்த்தீங்களா, இணையதளங்களில் பார்க்கும்போது நாங்கள் வந்து அஜித் ரசிகர் தான், இருந்தாலும் vijay அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு இருக்கார், நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொன்னதை பார்த்துருவோம்.
ஆமா ஆமா.
அதே போல் இந்த கில்லி ரீ ரிலீஸ் ஆனப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு சில தேட்டர்களில் வந்து தீனா படம் vijay அஜித் அவர்களுடைய பிறந்தநாள் மே 1க்காக வெளியானது. ரெண்டு பேருக்கும் சண்டை இருந்தால் கூட ஆனால் நிறைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தாங்க. இந்தமாரி இந்த ஒத்துமையை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமாக்காக அடிச்சுக்கிட்டு அந்த பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேணாம். அரசியலுக்கு வராங்களா, அரசியல் உங்களுக்காக நல்லது பண்ணுறாங்களா, உங்களுக்காக களத்தில் நிற்கிறாங்களா, கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு துணையாக நில்லுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். அதான் அண்ணன் சீமான் அவர்கள் தனிச்சு நின்றாலே வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது 2026. ஆனால் இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் vijay அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா இணைந்த கைகள், இந்த ரெண்டு கைகளும் ஒன்றா இணைந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேரையும் யாராலையும் வீழ்த்த முடியாது.
ம்.
நீ அண்ணன் சீமான் அவர்கள் கூட நிறைய இடங்களில் சொல்லுவார், நீ வேணா பாரு, என்னையவே வீழ்த்துறதுக்கு திமுக அதிமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு சீமான் அவர்கள் நிறைய இடங்களில் மேடையில் பேசியிருக்காரு. vijay அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் கூட்டணி வைத்தா திமுக அதிமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ நான் naam thamilar katchiயில 234 தொகுதிகளுக்குமே அவங்க கிட்ட வந்து கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. அதாவது வந்து எம்எல்ஏவும் சரி எல்லா எலெக்ஷனுக்குமே அவங்க கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாங்க. பூத் கமிட்டிலேருந்து எல்லாத்துக்குமே ஆள் இருக்குன்றாங்க. ஒருவேளை உங்க கூட்டணி போடுற மாதிரி இருந்தால் பாதிக்கு பாதி கேண்டிடேட்ஸ் தானே பண்ணணும். அப்போ 50% வேட்பாளர்கள் வந்து tamilaga vettri kazhagam சார்பாகவும் 50% வேட்பாளர்கள் வந்து naam thamilar சார்பாகவும் போட்டியிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ இங்கே ஒரு 50%ங்கிறப்ப அந்த 117 கேண்டிடேட்ஸ் யாருங்கிறத செலக்ட் பண்ணுற மூலமாக உள்ள உட்கட்சிக்குள்ள பிரச்சனைகள் வரும்ல.
சரி, இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம போருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த போரில் எவன் வீரனோ அவனை தான் முன்னாடி நம்ம நிப்பாட்டுவோம்.
ஆமாம்.
களத்தில் முன் வரிசையில் யாரை நிப்பாட்டுவோம்னா, ஒரு ஆள் சண்டையிலையோ இல்லை இதுலையோ வந்து எவன் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவனோ, எவன் ஒரு 10 பேரை வீழ்த்துவானோ அவனை தான் நிப்பாட்டுவோம்.
ம்.
அப்படி ரெண்டு கட்சிகளில் யார்கள் வீரர்கள் அதிகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா naam tamilar katchiயில் தான். அரசியல் ரீதியாக naam tamilar katchiயை பொறுத்த வரைக்கும் ஒரு சீமான் மட்டும் இல்லை, பல லட்சம் சீமானே அண்ணன் சீமான் அவர்களை உருவாக்கியிருக்காரு. அங்கே வந்து பெண் புலிகளாக இருக்கட்டும், ஆண் புலிகளாக இருக்கட்டும், இன்னும் ஒன்றும் இல்லைங்க, சின்ன சின்ன குழந்தைகளை நீங்கள் பாருங்கள், மேடைகளில் பேசும்போது கோத்தகிரியில் எங்கள் மாமா பையன் ஒருத்தன் இருக்கிறான் தமிழவன்னு, கோத்தகிரி தமிழ்தாசன் அவருடைய பையன் தமிழவன், அவனுக்கு வயசு ரொம்ப கம்மி தான். அவனெல்லாம் வந்து பார்க்கும்போது 5 வயதில் அவன் பேச ஆரம்பித்தான். இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறான். அப்போல்லாம் பார்க்கும்போது என்னடா 5 வயசில் இந்த அளவுக்கு அவனால் பேச முடியுது அப்படின்னா இதெல்லாம் சீமான் அவர்களுடைய பயிற்சி தான். ஏன்னா திரு சீமான் அவர்கள் பல சீமான்களை உருவாக்கிட்டார். அப்படிங்கும்போது இங்கே அரசியல் வலிமை, இங்கே ஒரு வேட்பாளர் ஒன்றும் இல்லை, ஒரு செய்தியாளர் வராரு, வந்துட்டு இது மாதிரி நீங்கள் தேர்தலில் போட்டிடுறீங்க, இந்த மண்ணுக்கு மக்களுக்கான பிரச்சனை என்ன இருக்குது, இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குன்னா மற்ற கட்சிகளுடைய வேட்பாளர்களையும் பாருங்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களையும் பாருங்கள், A to Z இந்த ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குன்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் மற்ற கட்சி வேட்பாளர்களை பாருங்கள், எதுவுமே பேச மாட்டாங்க. வருவாங்க, கையை காட்டுவாங்க, அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்காக பல நடிகர்கள் வருவாங்க, பல அரசியல் கட்சி தலைவர்கள் வருவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணணும்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான் எல்லா தொகுதிகளுக்கும் 234 தொகுதினாலும் அவர் போய் தான் பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி தான் அதிகமான தொகுதிகளை பெறுவாங்க. ஏன்னா அரசியல் அனுபவங்கிறது நாம் தமிழர் கட்சியில் தானே இருக்குது.
ம். அப்ப அந்த இடங்கள்ல கூட உங்களுக்குள்ள பிளவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, பிளவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் ஒரு பேச்சுவார்த்தை. இப்போ ஒரு கூட்டணி உடன்படிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, நாங்கள் இத்தனை தொகுதிகளில் போட்டிடுறோம், நீங்கள் இத்தனை தொகுதிகளில் போட்டியிடுங்கன்னு.
ஆமா.
இப்போ அவன் vijay அவர்களுக்கே தெரியும், ஏன்னா அரசியல் அனுபவம் வாய்ந்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். சீமான் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சீமானாக தான் இருக்காங்க.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு vijay அவர்களுக்கே தெரியும். முதல்ல vijay அவர்கள் முதல்ல கூட்டணிக்கு வராருன்னு பார்ப்போம். ஏன்னா அவர் வரத்துக்கு வாய்ப்பு குறைவு தான், வராரான்னு பார்ப்போம்.
இந்த ஓட்டு பேங்கை பார்த்துட்டு கூட வரலாம். இப்போ ஒரு எலெக்ஷன் நடந்ததுல இப்போ ஜூன் 4ல அதுல எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கோன்றதை பார்த்து கூட அவங்க அறிக்கை விடலான்னு இருப்பாங்களே.
இல்லை, கண்டிப்பாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா 12லேருந்து ஒரு 14 விழுக்காடு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வாக்கு வாங்குவாங்கன்னு. உண்மையாக சொல்லணும்னா இந்த தேர்தல் சரியான முறையில் நடைபெற்றால் நாம் தமிழர் கட்சி 12-13 விழுக்காடுகள் வாக்குகள் வாங்குவாங்க. அதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.
காத்திருந்து பார்ப்போம்ண்ணே. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.